இந்த இரண்டு கொம்பு இருக்கு பாத்தீங்களா, இரண்டு கொம்பு வழியில வந்து பாத்தீங்கன்னா சுவாமியோட தரிசனம் தெரியும்.
ஒரு அதாவது ஒரு பக்கம் திரும்பி இருந்தாலும் அந்த கொம்பு வழியை பார்த்தோம்னா சாமியோட தரிசனம் வந்து நமக்கு கிடைக்கும், தெரியும்.
ஆமா, ஏன்னா நேரா பார்த்தா தான் நமக்கு தெரியும். இப்ப நேரா வந்து நந்தி இருக்காரு அப்படின்னா நம்ம நேரா பார்த்தா தான் ரெண்டு கொம்பு கூட அதுல வந்து சிவபெருமான் தெரிவாரு. இது வந்து கிராஸா இருந்தாலுமே வந்து இந்த அதான் கொம்போட அமைப்பு வந்து முகம் மட்டும்தான் உங்களுக்கு திரும்பி இருக்கு தவிர கொம்பு திரும்பலை,
கொம்பு திரும்பல, அந்த கொம்பு நேரா தான் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு சிற்ப
கொம்பு வந்து நேரா தான் இருக்கு. அந்த மாதிரி சிற்பங்கள்லாம் அடிச்சிருக்காங்க. மீனாட்சி அம்மன் அலைய எடுத்துட்டாங்கன்னா கிளிதான் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே கையில வந்து வலது கையில கிளிதான் இருக்கணும். இங்க வந்து பாத்தீங்கன்னா தாமரைப்பூ. இது ஒரு அற்புதமான ஆலயம். நம்ம வந்து டெய்லி வந்து படித்தரம் பண்ண மாட்டோம். அந்த பிரதோஷம் ஒரு நாள் மட்டும் தான் நாங்க பண்ணுவோம். ஏன்னா அன்னைக்கு அந்த ஒரு நாள் மட்டும் தான் நாங்க சுவாமியை உள்ள இருந்து வெளியே எடுப்போம். ஏன்னா உள்ள பல்லாக்கு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. டெய்லி வந்து அந்த அளவுக்கு வந்து இங்க வசதி எல்லாம் கிடையாது.
வந்து
வந்து பாண்டிய மன்னர் கட்டப்பட்ட ஆலயம்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கு எதுவுமே இப்போ ஏன்னா ஆமா ஆமா சொல்லிடலாம், நம்ம அது கூட இருக்கக்கூடியது.
கல்வெட்டுகள் இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த சின்னத்தை வச்சே நம்ம சொல்லி
ஏன்னா அதை ஒரே கல்ல வந்து ரெண்டு சின்னங்கள் இருக்கும், இன்னொரு சின்னங்கள் இருக்கும் ஈசான மூலையில.
கல்வெட்டுகள்ல இந்த கோவிலோட இந்த ஊரோட பெயர் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இரிஞ்சோ வளநாட்டு கூடார் குடியான கோல்வார்பட்டி அப்படின்ற வார்த்தையை பதிவு பண்ணியிருக்காங்க. வணக்கம் மக்களே. அதாவது காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடியே இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க அப்படின்னு நான் அந்த காணொலி வழியே சொல்றேன். ஏன் அப்படின்னா இப்போ பாண்டிய நாட்டு தலங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு பெயர் பெற்ற ஒரு தலம் அப்படின்னா அது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலா நம்ம சொல்லுவோம். அந்த மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அந்த சமகாலத்துல கட்டப்பட்ட ஒரு பழமையான சிவன் கோவில் வந்து அதே மாதிரி அந்த ஒரு பெயரை கொண்ட மூலவர், அதே மாதிரி அந்த பெயரை கொண்ட அம்மன் வந்து இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சிவன் கோவிலுங்க. ஆனா பெரிதளவுல யாருக்கும் தெரியாம இருக்குது. அதுக்காக தான் நான் சொன்னது இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. இங்க ஒரு சிறப்பு இல்ல, ரெண்டு சிறப்பு இல்லைங்க, சொல்ல போனா சிறப்புகள் வந்து கொட்டி கிடக்குது. அப்படிப்பட்ட ஒரு சிவன் கோவிலை பத்தி தான் இன்னைக்கு நாம காணொலியில முழுமையா பார்க்க போறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்க. வாங்க காணொலி உள்ள போலாம். கோவில்ல எவ்வளவு சிறப்புகள் இருக்கு அப்படின்னு நான் சொல்றதை விட இந்த கோவில்ல கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடமா பராமரித்து பூஜை செய்துட்டு வர்ற இந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஆஹ் குமரன், திரு குமரன் அவர்கள், சாத்தூரை சேர்ந்த குமரன் அவர்கள், அவங்க இந்த கோவிலை பத்தி சொன்னா நல்லா இருக்கும்னு நான் ஆசைப்படுறேன். அவங்களே சொல்லட்டும்.
ஓம் ரே அரர்ம பார்வதே மகாதேவா நாருடைய சிவனே போற்றி, நார்க்கும் திரவா போற்றி. எல்லாம் அல்ல இரவா சிவன் அனுகிரகத்துல அகிலாண்டகுடி பிரம்மாண்ட மகா அனுகிரகான ஸ்ரீ மீனாட்சம்பியா சமேத கல்யாண சுந்தரேஸ்வரர். ஏன்னா இந்த ஆலயம் வந்து பாத்தீங்கன்னா தம்பதிகள் ஆலயம்னு சொல்லுவாங்க. அதான் அவருடைய பேர் வந்து எல்லாருமே சுந்தரேஸ்வரர் மீனாட்சின்னு சொல்லுவாங்க. அவருடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கல்யாண சுந்தரேஸ்வரர். மெயினா பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்குள்ள தடைகள் பூராமே இங்க வந்து எவ்வளவுக்குள்ள வந்து பரிகாரம் எல்லாம் பண்றீங்களோ அவ்வளவு சிறப்பா வாங்க முடியும். அதனாலதான் மெயினா வந்து தம்பதிகள் ஆலயம்னு சொல்றாங்க. ஏன்னா தம்பதிகள் அப்படின்னா சுவாமிக்கு வந்து வலது சைடு இருக்கக்கூடியதான் இங்க வந்து அம்பாள். ஏன்னா சில இடத்துல வந்து இடது சைடு இருப்பாங்க, இது வந்து வலது சைடுல. அதனால எந்த பூஜை வாரங்கள்லாம் எடுத்தாலும் சரி எல்லா பூஜையுமே இங்க நடக்குது. முதல் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல எந்த பூஜையிலும் கிடையாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா ஒரு அஞ்சு வருஷ காலங்கள்லாம் கொஞ்சமா ஒரு ஒரு பூஜையெல்லாம் நடக்குது. ஆமா, முதல் இடத்துல பிரதோஷ பூஜைகள், ரெண்டாவது பௌர்ணமி பூஜைகள், ரெண்டாவது அமாவாசை பூஜைகள், அதுக்கு அடுத்து தேய்பிறை அஷ்டமி நடக்குது. இப்ப சமயத்துல வந்து சங்கடகரா சதுர்த்தி மாசம் மாசம் இப்பதான் ஒரு நாங்க ஒரு ஒரு வருஷமா தொடர்ந்து இருக்கோம். அது விநாயகர் கன்னிமூல விநாயகருக்கு, அதனால சிறப்பா இருக்கு. இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து உள்ள உங்களுக்கு தள்ளி இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் வந்து பழனிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா இதா இருக்கு. இப்பதான் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து வேலைகளை பார்த்து ஏதோ ஆட்கள்லாம் வர பார்த்து அந்த பூஜை செய்யுங்க இந்த பூஜை செய்யுங்க ஒவ்வொன்றா நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். மொத்தம் வந்து சிறப்பு பாத்தீங்கன்னா இங்க வந்து எடுத்தோடனையும் கொடிமரம் உள்ள கோயில் நுழைய வந்து வளவாசம்னா கொடிமரம் ஃபர்ஸ்ட். இந்த கொடிமரம் கூட வந்து நாங்க புதுசா வந்து இப்பதான் நாங்க ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்போதைக்கு வந்து பழைய மரம் தான் நாங்க வச்சிருக்கோம். அடுத்து வந்து வந்து கோயில் வந்து புது மரம்லாம் வந்து நாங்க எடுத்து வச்சிருக்கோம். அதுக்குள்ள எண்ணெயில வந்து கொஞ்சம் ஊற போட்டிருக்கு, அது வந்து பிரதிஷ்டை பண்ணுவோம் இனிமேவும். அதுக்கடுத்து வந்து பலிபீடம். இது வந்து அந்த காலத்துக்குள்ள பலிபீடங்கள். ஏன்னா சில இடத்துலலாம் இந்த மாதிரி முக்கியமான வந்து பைய புராண கோயில்ல தான் இந்த முறைமே வச்சிருப்பாங்க. எல்லா கோயிலுமே வந்து வச்சிருக்க மாட்டான் இந்த பலிபீடங்கள்.
சாமி, இப்ப பலிபீடம் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பீடம் இருக்கும், அந்த தாமரை மலரை வந்து இப்படி கவுத்துன மாதிரி இருக்கும், அது மட்டும் தான் இருக்கும்.
அது ஆமா ஆமா ம் ஆமா இதுல வந்து ஒரு ஒருமா ஒரு ஒரு ஸ்டெப்பா இருக்கு பாத்தீங்களா?
இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அந்த அடுக்கடுக்கா இருக்கு. வந்து
இதுக்கு ஒண்ணு, அதுக்கு ஒண்ணு, அதுக்கு அடுத்து அதுக்கு மேல மேல வந்து இந்த தாமரை வந்து சுத்தி வருது பாத்தீங்களா?
ஆமா ஆமா,
சுத்தி வந்து அதுக்கு மேல வந்து உங்களுக்கு வந்து இந்த சொல்றோம்.
அதாவது இந்த கோவில்ல இருக்கிற அந்த கோவிலோட அடி மாதிரியே வச்சிருக்காங்க.
ஆமா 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 இதுதான் அதுக்கு தி அப்படிங்கும் போது எல்லாமே அடுத்தடுத்து வச்சிருக்கியா.
அந்த உபானம், உபபீடம், ஜெகதி, கம்பு அந்த மாதிரி.
ஏமா நம்ம என்ன சொல்றோம், அடுத்த மண்டபம் ஏமா அப்படிங்கும்போது ஒரு ஒரு இடத்துக்கா நம்ம போறோம். அதே மாதிரிதான் அது வந்து பள்ளிக்கூடமும் வந்து சேமா அந்த மாதிரி. ஏன்னா அவ வந்து எதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எப்படி சாஸ்திரப்படி பண்ணி அவ வச்சிருக்காங்க. ஏதோ வந்து நம்ம ஒரு இடத்துல வந்து திண்டை கட்டி செஞ்சு என்னமோ வச்சிருவா.
இல்ல இந்த மாதிரி நம்ம பார்த்ததே கிடையாது.
இந்த மாதிரி வந்து நீங்க பார்த்தது இல்ல, இது ஒண்ணு சிறப்பா பாத்துக்கோங்க. அடுத்தபடியா நந்தி. இது பேர் வந்து அதிகார நந்தி சொல்லுவாங்க. அதிகார நந்தி அப்படின்னா புரோசத்துக்கு வழிபடக்கூடிய நந்திகள். ஏன்னா எல்லா இடத்துலயுமே வந்து சேமம் வந்து நேரா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காலையெல்லாம் எடுத்துக்கோங்கண்ணா. ஆமா, ஒரு கண்ணு வந்து சுவாமியை பார்த்த மாதிரிக்கே இருக்கும். ஆமா
அதாவது இந்த ஒரு கண்ணு மட்டும்தான் சாமி பார்த்து.
ஆமா சுவாமியை பார்த்த மாதிரிக்கே இருக்கும். எங்கேயுமே வந்து நேரா வந்து தான் இருக்கும். நேரா வந்து பார்க்கும்போது செய்யும் போது நம்ம வந்து சுவாமியை வந்து ரெண்டு சைடு இருக்கும்போது இடது கண்ணு வலது கண்ணு ரெண்டு கை இருக்கிற மாதிரி ரெண்டு கண்ணு வந்து நேரா வந்து முகம் வந்து சுவாமியை பார்த்த மாதிரி தான் இருப்பாரு. இது வந்து கண்ணு வந்து அந்த கண் மொழி இருக்கு பாத்தீங்களா, நீங்களே நல்லா பாத்துக்கோங்க. ஆமா, இந்த கண்ணு முன்னி. ஆமா, வர்ற வரக்கூடிய வந்து இந்த மொழி வந்து கரெக்டா வந்து சிவன் வந்து சுவாமியை பார்த்த மாணிக்க தரிசனம் பண்ணுவாங்க. ஒரு கண்ணு வந்து ஆட்கள் மக்கள் பார்த்த மாணிக்க அந்த பிரதோஷ பூஜையில வந்து வழிபடம் போன செல்லும் போது மக்கள் வந்து ஒரு கண்ணை பார்ப்பாரு, ஒரு கண்ணை வந்து சுவாமியை பார்ப்பாரு.
அதாவது ஒரு கண்ணை வந்து மூலவர் சிவனை சிவபெருமானை பார்த்துட்டு இன்னொரு கண்ணை வந்து நம்ம சுத்தி இருக்கிற,
ஆமா, மூல மூலவர் சிவபெருமான். இதை வந்து மக்கள் வந்து நின்று இங்கனக்குள்ள வந்து பரிவாரம் வந்து நம்ம பிரதோஷ டயத்துல வந்து நம்மளை வந்து சேமிக்காங்க செய்றாங்க. அந்த பிரதோஷ டயத்துல வந்து இதில் பார்க்கக்கூடியதான் அவருடைய இது. ஆமா
அதாவது இரு பார்வை, ஒரு பக்கம் மூலவரையும் ஒரு பக்கம் வந்து மக்களையும் சேர்த்து பாக்குற மாதிரியான ஒரு அது அதிசயமான நந்தி.
ஆமா, இது ஆட்கள் மக்களையும் சேர்ந்து பார்க்கக்கூடியதான். ஆமா, நன்றி.
அவரோட கால் அமைப்பும் அந்த மாதிரி.
ஆமா, அந்த மாதிரிதான். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்திரிச்சு நடக்கக்கூடிய மாதிரி. ஏன்னா இப்ப ஒரு முட்டி போட்டு எந்திரிச்சு நடக்கிறோம் அப்படின்னா எங்கேயுமே வந்து நம்ம வந்தா டக்குன்னு வந்து இது பண்ண முடியாது. ஏன்னா முட்டி போட்டு தானே நம்ம வந்து எந்திக்கிறோம் செய்யறோம். சொல்லுங்க பார்ப்போம்.
அதேதான் அதேதான்.
அதேதான், அதே மாதிரிதான் சிவமா வந்து அவர் எந்திரிச்சு நடக்கக்கூடியதான். ஆமா, ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா இந்த இரண்டு கொம்பு இருக்கு பாத்தீங்களா, இரண்டு கொம்பு வழியில வந்து பாத்தீங்கன்னா சுவாமியோட தரிசனம் தெரியும்.
ஒரு அதாவது ஒரு பக்கம் திரும்பி இருந்தாலும் அந்த கொம்பு வழியை பார்த்தோம்னா சாமியோட தரிசனம் வந்து நமக்கு கிடைக்கும், தெரியும்
ஆமா, ஏன்னா நேரா பார்த்தா தான் நமக்கு தெரியும். இப்ப நேரா வந்து நந்தி இருக்காரு அப்படின்னா நம்ம நேரா பார்த்தா தான் ரெண்டு கொம்பு கூட அதுல வந்து சிவபெருமான் தெரிவாரு.
தெரியும்
இது வந்து கிராஸா இருந்தாலுமே வந்து இந்த அதான் கொம்போட அமைப்பு வந்து முகம் மட்டும்தான் உங்களுக்கு திரும்பி இருக்கு தவிர கொம்பு திரும்பலை.
கொம்பு திரும்பல, அந்த கொம்பு நேரா தான் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு சிற்ப வேலைகள்
கொம்பு வந்து நேரா தான் இருக்கு. அந்த மாதிரி சிற்பங்கள்லாம் அடிச்சிருக்காங்க. ஏன்னா கொம்பு வந்து இந்த நேரா இருக்கக்கூடியதான், அந்த முகம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கிராஸா இருக்கும். ஆமா, அது ஒரு சிறப்பானதான். ஆமா, அடுத்தபடியாக வாங்க. இப்பதான் அந்த கோயில் வந்து நிர்வாகம் பார்த்தவர். இவர் பேர் வந்து கலங்காத கண்டப்பா நாயக்கர். ஆஹ் சரிங்க. இவருடைய பேர் வந்து கலங்காத கண்டப்ப நாயக்கர் மன்னர்.
இவரது, அதாவது இவர் தான் அந்த கோவிலுக்கு வந்து நிர்வாகம்
இந்த கோயில் வந்து நிர்வாகம் வந்து பார்த்தவர். ஆமா, ஏன்னா கட்டப்பட்டதுனா வந்து மீன் சின்னங்கள் இருக்கும் செய்யும், அது மாதிரி எல்லாமே தெரியும். இப்ப முன்னாடி வந்து ஆமா, அதுக்கு பின்னாடி வந்து இவர் வந்து நிர்வாகம் பார்த்தவர்.
பாண்டியர்கள் கட்டி அதுக்கு பின்னாடி வந்து நிர்வாகம் பார்த்தவர் வந்து,
நாயக்கர் காலத்துல வந்து இந்த மாதிரி பண்ணவர் இவர் வந்து நிர்வாகம் பார்த்தவர்.
அதனால அந்த பெருமை சேர்க்கிற விதமா அந்த கோவில் முன்னாடி அவரோட திருவுருவ
ஆமா ஆமா, அவர் வந்து ஒரு மன்னர் அப்படிங்கும்போது மன்னரோட அந்த கோயில் வந்து வரலாறு வேணுமே சொல்லி இது பிரதிஷ்டை பண்ணி அந்த சிலைகளை வந்து வச்சிருக்கோம்.
மாதிரி சிலை
ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து கிடையாது. நாங்களா தான் வந்து ஒருத்தவங்க வந்து இந்த கோயில் வந்து விமானம் வந்து முன்னாடி கிடையாது. அந்த கும்பாசி மண்ணா போகும்போது இந்த ஒரு சிலைகள் வேணும்னு சொல்லி தான் அந்த கல்லை பார்த்து அடிச்சிருக்கா.
ஆஹ் அந்த இதுல இருக்கிறத பார்த்து
இந்த தூண் கல் இருக்கு பார்த்தீங்களா, அது நீங்க எடுத்துக்கோங்கண்ணா.
அதுல இருக்கிறது. சரி சரி.
ஆமா, அதுல இருக்கக்கூடியது. ஏன்னா அவங்களும் ஆத்துக்காரம்மாவும். ஆமா
இதுல இந்த துவாரபாலகர்கள் வித்தியாசமா இருக்காங்களா?
ஆமாங்கண்ணா. ஏன்னா ரெண்டுமே வேற வேற தான் தோரபாலர்கள், ஒரே தோரபாலர்கள் கிடையாது.
ரெண்டு பேருமே வேற வேற. இதுல இவருக்கு மீசை இருக்கு.
ஆமா, இவருக்கு மீச இருக்கு, இவருக்கு மீச இல்லை.
ஆஹ் அந்த மாதிரி
ஆமா. ஆஹ் இது வந்து அணிக்கை விநாயகர்.
அணிக்கை விநாயகர்.
ஆமா, அவரே.
அணிக்கை விநாயகர்னா
நம்ம எந்த பூஜைகளை ஆரம்பிக்கும் போது அவர்கிட்ட முதல் ஃபர்ஸ்ட் வந்து அனுகிரகம் வாங்கிக்கிடணும்.
ரைட்,
இப்ப ஒரு எந்த பூஜையில் நம்ம நடக்கிறது செய்யறது அப்படின்னா ஒரு பிரதோஷ பூஜையோ பௌர்ணமி பூஜையோ ஒரு அமாவாசை பூஜையோ அந்த மாதிரி முக்கியமான பூஜைகள்லாம் நடக்கிறது செய்யறது அப்படின்னா டக்குன்னு வந்து அதுக்கு தான் அவர் பேர் வந்து அணிக்கை விநாயகர்.
அணிக்கை விநாயகர்
ஆமா, அணிக்கை விநாயகர்கிட்ட வந்து நம்ம அனுமதி பெற்று தான் ரெண்டாவது பூஜைகள் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். அதனால இந்த சைடு வந்து முருகர்.
முருகன்
ஆமா, கூட நந்தி. ஆமா ஆமா அங்க போவோம்னா ஆமா சிற்பங்களை எடுத்துக்கோங்க.
மண் சன்னிதானம்.
இவர் வந்து நடராஜர் சிவகாமி அம்பாள். இது வந்து இப்போ வந்து ஒரு சமயத்துல வந்து இப்போ நாங்க வச்சோம்.
இது வந்து இப்போ பண்ணீங்க
நம்ம பிரேஸ்ட் ஒரு ஒரு வருஷம் ஒரு ரெண்டு வருஷம் தான், இதுக்கு முன்னாடி கிடையாது. இப்ப நாங்க வச்சிருக்கோம். ஆமா, நடராஜர் சிவகாமி அம்பாள். ஆமா, மீனாட்சியம்மன் முதல் வந்து சுவாமி சன்னதி நம்ம பார்த்தோம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் சன்னதி. இது வந்து மீனாட்சியம்மன். எங்கேயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கல்யாண குலத்தை கூடிய இருக்கக்கூடியதான் இந்த ஆலயமே வந்து. இப்போ ஒரு தம்பதிகள் வந்து எப்படி உட்காந்துருக்கோம்னா ஃபர்ஸ்ட் வந்து மாப்பிள்ளை வந்து அந்த சீடை உட்காருவா, மாப்பிள்ளை பக்கத்துல வந்து வலது சீடை உட்காரக்கூடியதுதான் ஐதீகம் எல்லா இடத்துலயுமே நடக்கக்கூடியது. உங்களுக்கு அதே கணக்கு தான் இங்க வந்து ஃபர்ஸ்ட் அம்பாள் சுவாமிக்கு வந்து வலது சைடு இருக்கக்கூடியதுதான். சில இடத்துல வந்து சுவாமிக்கு இடது சைடு வச்சிருப்பாங்க. ஒரு கல்யாணம் முடிஞ்சோடனே மாத்தி வைப்பாங்க. இப்போ திருக்கல்யாணம் அந்த மாதிரி நடக்க செய்யணும், அப்போ சுவாமி வந்து டக்குன்னு மாத்தி வச்சுட்டு அங்கிட்டு வச்சிருப்பாங்க. இது வந்து வலது சைடு இருக்கக்கூடியதான். இந்த கோயிலோட வரலாறு வந்து நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். அதனால மெயினா வந்து தெரியக்கூடிய வந்து எல்லா பூஜையிலுமே ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுக்கு தான் ஃபர்ஸ்ட் பூஜை பரலாம் எல்லாமே உண்டு. தேவாரணை தேங்காய் பழம் நைவேத்தியங்கள் எல்லாமே உடைக்கிறது வந்து அம்பாளுக்கு அடுத்து ரெண்டாவது சுவாமிக்கு. ஏன்னா சில கோயில் வந்து பாத்தீங்கன்னா சுவாமிக்கு அடுத்து ரெண்டாவது அம்பாள்கிட்ட அந்த மாதிரிலாம் போவாங்க. இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் அம்பாளுக்கு எந்த பூஜை எடுத்தாலும் சரிதான். நாங்க சிவராத்திரிக்கே பூஜை பண்ணாலும் சரி, ஃபர்ஸ்ட் முதல் காலத்துக்கு வந்து இங்க அம்பாளுக்கு வந்து சிறப்பா வந்து அபிஷேகம் பண்ணி எல்லாம் முடிஞ்சு இங்க வந்து தீபாரணை காட்டிட்டு தான் நாங்க வந்து அங்க வந்து ரெண்டாவது சுவாமிக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுவோம்.
இத சொன்னது இந்த மீன் சின்னம் வந்து
மீன் சின்னம் வந்து பாண்டிய மன்னர் கட்டப்பட்ட ஆலயம்னு எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆஹ் தமிழ் சின்னம் இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த சின்னத்தை வச்சே நம்ம சொல்லிடலாம்.
அதுக்கு எதுவுமே இப்போ ஏன்னா ஆமா ஆமா சொல்லிடலாம் நம்ம அது கூட இருக்கக்கூடியது.
மீன் சின்னம்
ஏன்னா அதை ஒரே கல்ல வந்து ரெண்டு சின்னங்கள் இருக்கும், இன்னொரு சின்னங்கள் இருக்கும் ஈசான மூலையில.
இந்த வெளியில
ஆமா, வெளியே அது மாதிரி வெளியே வந்து பிராரத்துலயும் ரெண்டு மூலையில இருக்கும். உங்களுக்கு இந்த அக்னி இந்த வாயு மூலையில ரெண்டு இடத்துல இருக்கும். ஆமா, எல்லா இடத்துலயும் வாயு மூலையில.
இருக்குது எல்லா இடத்துலயும். அதே மாதிரி இப்ப இங்க பெருமாளும் மனைவியோட சிறப்பா
பெருமாள் வந்து இங்க சிறப்பாக உண்டு. ஆமா, சிறப்பாக உண்டு. ஏன்னா பெருமாள் வந்து தம்பதிகள் இருக்கும்போது, ஏன்னா தாயார் அப்படிங்கும்போது ரெண்டு பேர் இருப்பாங்க, இங்க ஒரு ஆள் இருக்காங்க.
ஒரு ஆள் தான் இருக்காங்க.
ஆமா, ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாள் அப்படின்னு சொல்லுவோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா லட்சுமி, லட்சுமி தேவி நாராயணன். ஆமா, இது வந்து எல்லா ஆலயத்திலுமே இருக்கக்கூடிய கிடையாது.
ஆ
ஏன்னா சிவன் சன்னையில வந்து பெருமாள் வந்து இருக்க மாட்டா.
சிவன் சன்னதியில பெருமாள் அதே
ஆமா, இது வந்து மீனாட்சி அம்மன் வந்து அவரோட அண்ணர் அப்படிங்கும் போது, அவரோட தங்கையோட கோயில்ல இருக்கும் போது அப்படிங்கும் போது அவர் அண்ணாச்சி வேணும்னு சொல்லி தான் அந்த புறாமே வச்சது.
ஓ அந்த அந்த இது கணக்கு.
அந்த இது கணக்கு.
சரி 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 சரி.
ஏன்னா ஒரு திருக்கல்யாணம் இந்த மாதிரிலாம் நடந்திருக்காங்க அப்படின்னா ஆஹ் திருக்கல்யாணத்துக்கு நடக்கக்கூடியது அவரோட, ஆமா, சேர்த்து வைக்கிற மாதிரி வச்சிருக்காங்க.
அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண கணக்குக்கு அவரை சேர்த்து வைக்கிற மாதிரினால
ஆமா, இப்ப சுவாமி சன்னதியில பார்த்த மாதிரிக்கு தான் இங்கேயும் வந்து அணுக்கை விநாயகர். ஆமா, அங்க சுவாமிக்கு வந்து பூஜைகள் ஆரம்பிக்கும் போது அவர்கிட்ட பெர்மிஷன் வாங்குற மாதிரி, ஆமா, அவர்கிட்ட வாங்கிக்கிற வேண்டியது. இங்க அம்பாளுக்கு பூஜை நடக்கும்போது அம்பாள்கிட்ட வந்து இங்க ஒரு அணுக்கை விநாயகர், அங்க அணுக்கை விநாயகர் பார்த்தோம். இது ஒரே கல்லுக்குள்ள இருக்கக்கூடிய மயில் வாகனத்துல முருகர்.
புடைப்பு சிற்பமா இருக்கு.
ஆமா, உடை செல்வம். ஏன்னா ஒரே கல்பீடம் தான்.
ஆ
அங்க வந்து தனியா வந்து நம்ம வந்து சிலைகளை அடிச்சு வச்சிருந்தோம். ஏன்னா அங்க வந்து மயில் வாகனம் கிடையாது, இங்க வந்து மயில் வாகனம் உண்டு. அதான் பார்க்கணும் ரெண்டு. அங்க வந்து நின்ன மாணிக்க இருக்காரு முருகர்.
இங்க நிக்கிற மாதிரி இருக்கு. மயில் வாகனம் கிடையாது.
ஏன்னா கையில வந்து வேல் உண்டு.
மூலவருக்கு மயில் வாகனம் கிடையாது, இங்க வந்து மயில் வாகனம்.
ஆமா, இதுல வந்து அங்க நம்ம சிவன் சன்னதியில சிவன் சன்னதியில பார்த்த போது அங்க வந்து வெறும் முருகன் மட்டும் தான் இருந்தாரு.
அதான் அங்க வந்து
இங்க இருந்து மயில் வாகனத்திலே அந்த மயில் வாகனத்திலே உட்கார்ந்துருப்பாரு.
அங்க உட்கார்ந்து
ஏன்னா எங்க இருந்து பார்த்தாலும் சரி அம்பாள் வந்து ஒரு சைடு சாஞ்சிக்கிட்டு தான் இருக்கும், நேரா இருக்காது.
சாஞ்ச மாதிரி நேரம்
ஏன்னா ஒரே கல்ல அடிச்சது செஞ்சதை வச்சது அந்த காலத்துல உள்ள அமைப்புகள் வந்து இப்ப கிடையாது. நல்லா ஸ்ரீசமமா அம்பாள் இருப்பா. ஆமா, அலங்காரம் பண்ணாலும் நல்லா பேசா இருப்பா.
முகமே சிரிச்ச முகமா இருக்கு.
ஆமா, முகமா இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அம்பாள்கிட்ட வந்து கிளி கிடையாது. மீனாட்சி அம்மன்னா எல்லாருமே கிளி வச்சிருப்பாங்கன்னு எதிர்பார்ப்பாங்க.
கையில கிளி இருக்கு. ஆமா,
இங்க வந்து கிளி கிடையாது, தாமரை பூ உண்டு, அந்த எதழ்.
தாமரை.
அதனாலதான் உங்களை நான் இவ்வளவு தூரம் டீட்டெயில் சொல்றேன். இந்த இருக்கு பாத்தீங்களா, கையில வலது கையில வந்து தாமரை பூ எதழ் உண்டு.
ஓ, இங்க கையில வந்து ஓ
இதுதான் தாமரை பூ.
தாமரை பூவை தான் வச்சிருக்காங்க.
ஆமா, கிளி கிடையாது.
கிளி கிடையாது. கிளி இல்ல இருக்கும், இல்லைன்னா அது இல்லைன்னா இங்க இருந்து தாமரை
ஆமா, இங்க வந்து பாத்தீங்கன்னா ஏன்னா மீனாட்சி அம்மன் அலைய எடுத்துட்டாங்கன்னா கிளி தான் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க.
கிளிதான் இருக்கும். எல்லா இடத்துலயுமே கிளி தான்.
ஏன்னா எல்லாத்துக்குமே கையில வந்து வலது கையில கிளி தான் இருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா தாமரை பூ. இது ஒரு அற்புதமான ஆலயம். அதுதான். ஏன்னா பூவிலே வந்து ஒரு சிறப்பான பூ வந்து தாமரை பூ.
இது ஒரு தாமரை பூ.
எல்லா பூவும் சடக்குனா வந்து கிடைக்கக்கூடியது. தாமரை பூ வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணா தான் கிடைக்கும். சொல்லுங்க பார்ப்போம்.
அதேதான்.
ஏன்னா தாமரைகள் மலர்றது ரொம்ப விசேஷமானது இல்லையா?
உம்
சொல்லுங்க. அது ஒரு கங்கை நதியில இருந்து ஒரு சுத்தமான நதியில இருந்து முளைக்கக்கூடியது.
அதனாலதான் பலிபீடத்துக்கே தாமரை தான் வச்சிருக்காங்க.
ஆமா, கண்டிப்பாங்க. ஏன்னா ஒரு பள்ளிக்கூடத்துக்கே தாமரை பாகனம்னு சொல்லி தானே எங்கேயுமே வந்து இது பண்றாங்க. அதே மாதிரிதான் தாமரை பூ இருக்கிறது ரொம்ப விசேஷமானது. ஆமா, இந்த மாதிரி எனக்கு புத்த பாக்கியம் வேணும், இல்ல குழந்தை பாக்கியம் வேணும், கல்யாணம் நல்லபடி நடையணும், நல்லா காலம்புரை வச்சு ஸ்நானம் பண்ணி குளிச்சு செஞ்சுட்டு அவ அந்த குங்குமத்தை எடுத்து நெத்தியில விட்டானா அதே சீக்கிரமா கண்டிப்பான முறையில் நடைபெறும்.
அப்படி நிறைய பேருக்கு இங்க இங்க கல்யாணம் எத்தனை பேருக்கு
ஆஹ் கண்டிப்பா நடந்திருக்கு. நான் என்னோட வந்து அணுகரத்துல பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன் இந்த கோவிலே வந்து.
இந்த கோவில்லே? ஐம்பது கல்யாணம் நீங்க இப்ப இருந்த ஒரு
ஆமா, நான் இருந்த ஒரு அஞ்சு வார அஞ்சு வருஷ காலத்துல எல்லாத்துக்குமே ஆமா ஆமா ஐம்பது கல்யாணம் நான் பண்ணி வச்சிருக்கேன்.
அதாவது பெரியதளவுல யாருக்கும் தெரியாத ஒரு கோவில்ல ஒரு ஐம்பது வருஷம் ஐம்பது கல்யாணம் நடந்திருக்கு
இந்த கிராமத்திலேயே வந்து முக்கால்வாசி ஏற்பட்ட கல்யாணம் நான் தான் பண்ணி வச்சிருக்கேன்.
பண்ணிருக்கீங்க.
நான் அடுத்து ஏழாம் தேதி இருக்கு இருக்கு ஏழாம் தேதிக்கு அடுத்து இருக்கு, பன்னெண்டாம் தேதி ஒரு கல்யாணம் இருக்கு, ரெண்டு கல்யாணம்
அடுத்த ஒரு கல்யாணம் இருக்கு. அதே மாதிரி இப்ப புத்திர பாக்கியம் உள்ளவங்களும் வந்து குழந்தை
அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. நான் இப்ப கல்யாணம் பண்ண நினைச்ச ஆளுகள் பூராமே யாருக்குமே புத்திரா பாக்கியம் இல்லாத சரித்திரம் கிடையாது.
இந்த ஐம்பது பேருக்குமே குழந்தை இருக்குது. இங்கே
நல்லபடியா இருக்கா, ஒண்ணுக்கு ரெண்டு குழந்தையோட சேமமா இருக்கா. அதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பான ஒரு அம்பாளோட அனுகிரகம் தான்.
சொல்ல போனா வந்து பாண்டிய நாட்டுல இருக்கிற ஒரு பரிகார ஸ்தலம், கல்யாணத்துக்கும் குழந்தை பாக்கியத்துக்கும் உரிய ஒரு பரிகார ஸ்தலம்னே சொல்லலாம்.
ஆமா, பரிகார ஸ்தலம் அது கண்டிப்பான முறையில். ஆமா, கண்டிப்பான முறையில். ஏன்னா சுவாமி அம்பாள் வந்து எவ்வளவுக்குள்ள வந்து இங்க வந்து, ஏன்னா கோயில் ரெண்டா பாத்தீங்கன்னா மித்த கோயில் மாதிரி கசகசன்லாம் இருக்காது, அமைதியா இருக்கும். வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாவது வந்து சித்தர்கள் வழிபட்ட இடங்கள் இந்த இடம். சித்தர் வந்து வழிபட்ட இடத்துல வந்து இந்த ஆலயத்தை வந்து ஒரு முன்னாடி வந்து வந்து பூரா ஆறு, அந்த ஆறு பக்கத்துல அந்த ஆலயத்தை வந்து உருவாக்குனது. அதுக்கப்புறம் தான் டேமெல்லாம் கட்டினாங்க. தண்ணியை வந்து பூராமே அழிச்சிட்டு போயிட்டு சுவாமி அம்பாள் இது வந்து பள்ளி அறை, தம்பதிகள் ரெண்டு பேர் இருக்கா. இதுக்கு வந்து பள்ளியறை பூஜைகள் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியக்கூடியதுதான். ஆமா, அப்படிங்கும்போது இந்த பள்ளியறை பூஜைங்கிறது நம்ம வந்து டெய்லி வந்து படித்தரம் பண்ண மாட்டோம். அந்த பிரதோஷம் ஒரு நாள் மட்டும் தான் நாங்க பண்ணுவோம். ஏன்னா அன்னைக்கு அந்த ஒரு நாள் மட்டும் தான் நாங்க சுவாமியை உள்ள இருந்து வெளியே எடுப்போம். ஏன்னா பல்லாக்கு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. டெய்லி வந்து அந்த அளவுக்கு வந்து இங்க வசதி எல்லாம் கிடையாது. ஏன்னா அதெல்லாம் வந்து இந்த கும்பாபிஷேகம் பண்ணி எல்லாம் சிறப்பாக வந்துச்சுன்னா நம்ம பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரதோஷ டயத்துல நம்ம வந்து நம்ம சாமியை எடுத்து அபிஷேகம் பண்ணி அந்த டயத்துல நம்ம பள்ளியறை பூஜை பண்றோம். ஆமா,
பாத்துட்டீங்களா எவ்வளவு ஒரு சிறப்பான கோவில், ஆஹ் இவ்வளவு சிறப்புகள் இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா தினமும் வந்து ஒரு பள்ளியறை பூஜை வந்து நடத்த முடியலன்னு சாமி சொல்றாப்புல. அது எவ்வளவு கஷ்டமா இருக்கு பாருங்க. அதாவது இவ்வளவு சிறப்பம்சங்கள் இருக்கு. அங்க வந்து ஒரு பள்ளியறை பூஜை முக்கியமான பூஜைன்னு சொல்லுவாங்க சிவபெருமானுக்கு. அந்த பள்ளியறை பூஜையை நடக்க முடியல. ஏன் அப்படின்னா அந்த பல்லாக்கு இல்ல, இந்த கும்பாபிஷேகம் பண்ணாத இந்த காரணத்தினால வந்து செய்ய முடியல. அதனால அதுக்காக தான் நான் உங்ககிட்ட சொன்னேன், காணொலியை முதலே ஷேர் பண்ணணும்னு சொன்னேன் பாத்தீங்களா. ஏன் அப்படின்னா நல்ல நிலைமையில இருக்கிற கோவில் வந்து நிறைய பேருக்கு தெரியப்படுத்தணும். இன்னமும் சிறப்பம்சங்கள் இருக்கு. தொடர்ந்து சாமி அதை சொல்லுவாருங்க. நான் கேட்கலாம்.
அந்த மடப்பள்ளியில தான் வந்து அவர் தங்கியிருக்கார்.
இந்த மடப்பள்ளியில தான் வீரபண்டி
ஆமா, கட்டப்பன் வந்து தங்கினார், ஒளிஞ்சிருந்த இடம் இந்த இடத்துலதான் தங்கியிருக்கார்.
இந்த இடத்துலதான் தங்கியிருக்கு.
ஆமா, ஏன்னா அதுக்குள்ளதான் நாங்க வந்து பார்க்கும்போது செய்யும்போது அந்த காலத்துல ஒருத்தர், ஏன்னா ஏன்ட்ட சொன்னவர் அவரு.
ம்
ஏன்னா நாங்க வந்து நாமே வந்து நேரம் வந்து நாங்க பார்த்தது கிடையாது, செஞ்சதே கிடையாது. என்கிட்ட சொன்னதே நான், ஆமா, ஏன்னா என்கிட்ட சொன்னதுதான் நான் உங்ககிட்ட நான் சொல்றேன்.
இல்ல ஒரு அனுமானம் தான், இங்கதான் தங்கி இருப்பாங்க, இந்த இடத்துலதான் இருந்தாங்க. அதேதான் அதேதான்.
அதுக்காக சரி அந்த இடத்துல சரி சாமி தான் சொன்னாரு அப்படின்னு நீங்களும் நம்பிடக்கூடாது.
ஆஹ் அதே.
ஆமா, நான் சொல்லணும் இல்லையா? சொல்லுங்க பார்ப்போம். ம்
அப்ப வந்து இந்த இந்த இடத்துலதான் தங்கி இருக்காங்க.
ம் ஆமா, இது வந்து உள்ள வந்து பாத்தீங்கன்னா மடப்பள்ளி.
இந்த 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 மடப்பள்ளிக்குள்ளதான் உள்ள தங்கியிருக்காரு.
ஏன்னா ஆமா இதுக்குள்ள ஆமா ஆமா அந்த சாவி அந்த பையன் வச்சிருப்பாங்க.
அதாவது இந்த ஆங்கிலேயர்கள் வரும்போது அவங்களுக்கு அவங்க அவங்க கிட்ட
ஆமா, போது செய்யும் போது காப்பாற்றக்கூடியது. ஏன்னா அவர் வந்து அடக்கலம் கொடுத்தது வந்து அவர் வந்து தங்கக்கூடிய வந்து இந்த இடத்த தங்கிக்கோங்க, ஏன்னா இங்க இருந்தா உங்களுக்கு ஆட்கள் தெரிஞ்சிரும், இதுனா தெரியாம இருக்கணும்னு சொல்லி அந்த மாதிரி கோயிலுக்குள்ள வரமாட்டாங்க அப்படின்னு.
ம் தெரிஞ்சிரும், ஏன்னா கோயிலுக்குள்ள பெரிய அளவுல வரமாட்டாங்க. அதனால அந்த இதை வந்து செஞ்சது வந்து அவரு கண்ணப்ப கலங்காத கண்ணப்ப நாயக்கர் தான், அவர் தான்.
ஆமா ஆமா கண்டப்ப கலங்காத கண்டப்ப நாயக்கர் நீங்க நாயக்கர் அவர் தான். ஆமா, ஏன்னா உங்களுக்கு அதுக்கு மீறி உங்களுக்கு டவுட் ரொம்ப இதா இருக்குன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் பாருங்க, அதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த கோயிலோட படம்.
அந்த படத்திலே வரும் அந்த ஒரு வார்த்தை வரும், அங்கதான் இருக்காருன்னு அவரையும் காட்டுவாங்க, அவரையும் காட்டுவாங்க.
ஆமா, அங்கதான் இருக்காங்க. ஆமா கண்டிப்பா.
இன்னைக்கு கோல்வார்பட்டி அப்படின்னு இந்த ஊர் அழைக்கப்பட்டாலும் கல்வெட்டுகள்ல இந்த கோவிலோட இந்த ஊரோட பெயர் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இரிஞ்சோ வளநாட்டு கூடார் குடியான கோல்வார்பட்டி அப்படின்ற வார்த்தையை பதிவு பண்ணியிருக்காங்க. பிற்காலத்துல இந்த கோல்வார்பட்டி மட்டும் இந்த ஊருக்கு வந்து ஒரு பெயரா வந்து மாறி இருக்கு. கிட்டத்தட்ட பாண்டிய மன்னர்களால கட்டப்பட்ட ஒரு மிக பிரம்மாண்டமான கோவில். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், முற்றிலும் பாத்தீங்கன்னா சுற்று, அதாவது அதாவது இந்த திருச்சுற்று மாளிகைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி திருச்சுற்று மாளிகை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம்னு ஒரு மிகப்பெரிய கோவிலுங்க. இப்ப நீங்க சாமி சொன்னதை பார்த்திருப்பீங்க, எவ்வளவு சிறப்பம்சங்கள் இருக்குன்னு. அதாவது ஒரு சிவன் கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பரிகார ஸ்தலம் நீங்க போனீங்கன்னா அங்க ஒரு சிறப்பம்சம் இருக்கும், அந்த சிறப்புக்காக நம்ம அந்த கோவிலுக்கு போவோம். ஆனா நீங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பம்சங்கள் அவங்க சொல்றாங்க. ஆனா பெரிதளவுல யாருக்கும் தெரியாத ஒரு கோவிலா இருக்குது. ஆஹ் இந்த மாதிரி ஒரு கோவில்ல வெளியில கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் எங்களோட பக்கத்தோட பேரை நாம அறியாத ஆலயங்கள்னு வச்சோம். அதனால இந்த கோவில்ல நிறைய பேருக்கு தெரியப்படுத்தணும், இந்த கோவிலுக்கு நிறைய பேர் வரணும், ஆஹ் இந்த கோவிலுக்கு நிறைய பூஜைகள் நடக்கணும், ஆஹ் ஒரு பழைய நிலைமைக்கு இது திரும்பணும், இதுதான் எங்களோட ஆசை. இப்ப சாமி சொன்ன மாதிரி இப்ப இது வந்து அறநிலைத்துறை வந்து கட்டுப்பாட்டின் கீழே இருக்குது. அவங்க வந்து இதுக்கு வந்து சில தொகைகள் ஒதுக்கி இதுக்கு வந்து ஒரு கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒரு பிளான் வச்சிருக்கிறதா சொன்னாரு. ரொம்ப சந்தோஷமான விஷயம், விரைவில் அது நடக்கணும். ஆஹ் நம்மளால முடிஞ்சது என்ன அப்படின்னா இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி அந்த மாதிரி நம்ம ஷேர் பண்ணும்போது நிறைய பேருக்கு இந்த கோவில் பத்தின தகவல்கள் தெரிய வரும், இந்த இடத்துக்கு வருவாங்க. சொல்ல போனா இது வந்து திருமணத்துக்கும் ஆஹ் குழந்தை பாக்கியம், அதாவது அதுக்கு தேடி அலையிறவங்களுக்கும் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பரிகார ஸ்தலம்னே சொல்லலாம்.
அதனால நிச்சயம் விருதுநகர் மாவட்டம் சாத்தூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய golwarpatti Sivan கோவிலுக்கு நீங்க வாங்க, நிச்சயம் வரணும். நிறைய பேருக்கு நீங்க தெரியப்படுத்தணும். இதுதான் Ariyatha alayangal எங்களோட ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அடுத்து வேற ஒரு நல்ல காணொளியில நாங்க உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.